கல்வித்துறை அமைச்சர் யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகன் பிரெஞ்சு தான் படிப்பாரு. அவன் எப்படி அந்த மிஷின் கன்னு வெளிநாட்டுல அமெரிக்காலயோ சைனால பண்ண மிஷின் கன் அவனுக்கு யார் சப்ளை பண்ணாங்க? தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர வேண்டிய முல்லைப்பெரியாரை பத்தி கேட்க மாட்டீங்க. அங்க போய் அவங்க கூட போய் சாப்பிட்டுட்டு வருவீங்க, போவீங்க, கூட்டம் போடுவீங்க, மீட்டிங் ஈட்டிங், அப்புறம் அங்க போட்டோக்கு ஷூட்டிங், அப்புறம் வந்துருவீங்க. தமிழ் மக்களுக்கு எதுவுமே கேட்க மாட்டீங்களா? பாகிஸ்தான் என்ன பண்ணும்னு தெரியாது. ஏன்னா பாகிஸ்தான் என்பது ஒரு நல்ல நாடு கிடையாது, ரோக் ஆர்மி.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
பஹல்காம்ல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க. பிரதமர் மோடி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் ரத்து பண்ணியிருக்காரு. பாகிஸ்தான் இறக்குமதிக்கான தடையும் விதிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் போருக்கான ஒத்திகையை வந்து உள்துறை அமைச்சகம் வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. போர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா இந்தியால?
சார். இதுல நம்ம இருக்க இந்தியா இந்தியா ஃபுல்லா எல்லாரும் பாகிஸ்தானை போய் அடிச்சு எழுந்த முடியாம பண்ணணுங்கிறோம். தமிழ்நாட்டுல மாத்திரம்தான் பல கூலிபான்கள் இருக்காங்க. அது எப்படி அந்த சிந்து நதியை நிறுத்தலாங்கிறாங்க. சார் போய் கூகுள்ல போய் தேடி பாருங்க. ரெண்டாயிரத்தி மூணுல ஜம்மு காஷ்மீர் அசம்பிளியில ஒரு ரெசல்யூஷன் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் போடப்பட்ட அந்த சிந்து நதி ஒப்பந்தம் என்பது காஷ்மீர் மக்களுக்கு துரோகம் செய்வது. சரி, ரெண்டாயிரத்தி மூணுல தான் போட்டாங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தடவை போட்டிருக்காங்க. திரு முஃப்தி முகமது சையத் இருந்தப்போ ஒரு தடவை போட்டிருக்காங்க. அவருடைய மகள் இருந்தப்ப ரெண்டு தடவை பாஸ் ஆயிருக்கு. சோ அந்த ஒப்பந்தத்துல எண்பது சதவீதம் நதி காஷ்மீருக்கு போற மாதிரியும் பதினஞ்சு சதவீதம் தான் இந்தியாக்குங்கிற மாதிரி இருக்குது. சோ இது எத்தனை நாளைக்கு இப்படி கொடுக்க முடியும்? இதை பத்தி முதல்ல உங்களுக்கு என்ன தெரியும்? பக்கத்துல இருக்கிற வேலூர்ல இருந்து பாலாறு தண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டு துரைமுருகன் பேசியிருக்காரு.
ஆமா,
இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு காஷ்மீர் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? மேப்ல இதை நான் கேட்கல. லடாக்கை சேர்ந்த பிஜேபி எம்பி ஒரு இருபத்தாறு வயது எம்பி போன வருஷம் கேட்டார், காஷ்மீர்ல இந்த மாதிரி இவங்க எல்லாம் குரல் கொடுத்த உடனே உங்களுக்கு காஷ்மீர்னா என்னன்னு தெரியுமா, லடாக்னா என்னன்னு தெரியுமா? பஹல்காங்னா என்னுடைய அம்மா பஹல்காங்ல போய் அமர்நாத் யாத்திரை போய் மாட்டிட்டு கிட்டத்தட்ட நாலு நாள் கஷ்டப்பட்டிருக்காங்க. சோ எதுவுமே தெரியாம எதையாவது ஒரு அறிக்கை, ஏன்னா தனக்கு பணம் கொடுக்கிற முதலாளிகளை சந்தோஷப்படுத்துறதுக்காக பேசுறாங்க. ஏன்னா காஷ்மீர் தீவிரவாதியை கொண்டு வந்து வச்சுட்டு மீட்டிங் போட்டவர் செபாஸ்டியன் சைமன். ஆச்சா, இன்னொன்னு, பாகிஸ்தான்ல ரெண்டு நாள் முன்னாடி ஒரு தீவிரவாதி ஆப்கானிஸ்தான் சைடுக்காக வேலை செஞ்ச ஒரு தீவிரவாதி செத்து போன உடனே அந்த நாட்டு ஜமாத்துகள் அவருக்கு நாங்கள் இறுதிச் சடங்கு செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன சார் பண்ணீங்க?
கோயம்புத்தூர்ல ஐம்பத்தெட்டு தமிழர்கள் வெடிகுண்டு வச்சு கொன்னானுங்க. அந்த இருநூறு பேர் செத்து போனாங்க சார். இருநூறு பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. அதுல பாதி பேருக்கு இன்னைக்கும் ஒரு கை இல்ல, ஒரு கால் இல்ல, கண்ணு தெரியல, இன்னைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதை முன்னிட்டு செஞ்ச அந்த தீவிரவாதி பாஷாவை என் அப்பான்னு ஒருத்தன் சொல்றான். அவங்க இறுதி யாத்திரைக்கு இங்க இருந்து மெட்ராஸ்ல இருந்து பல தலைவர்கள் போய் நிக்கிறீங்க. நீங்க எல்லாம் மனுஷனுங்களா? தமிழன்னா கூட பார்க்க வேணாம். ஐம்பது ஐம்பத்தெட்டு உயிர் இன்னும் அது எப்படி நடந்துச்சு? அத்வானி வர்றதுக்காக மீட்டிங் போட்ட இடத்துல ஒரு வெடிகுண்டு, இன்னொரு கூட்டத்துல ஒரு வெடிகுண்டு, இங்கெல்லாம் ஒரு சாகலைன்னா ஆஸ்பத்திரி கொண்டு வந்தா அங்க சாகணும்னு ஆஸ்பத்திரியில வச்சிருந்தாங்க சார். எவ்வளவு திட்டம் போட்டு பதிமூணு இடத்துல வச்சிருந்தாங்க, மூணு இடத்துல தான் வெடிச்சது
ஏதோ ஒரு காலத்துல செஞ்ச தவறுக்கு இறுதி ஊர்வலத்தை கூட ஒழுங்கா நீங்க நடத்தக்கூடாதுன்ற அந்த காலத்துக்கட்டத்துல கேள்வி
சார். இறுதி ஊர்வலம் நடத்த வேணாம்ல, அதுக்கு எதுக்கு சார் மரியாதை கொடுக்கணும்? எதுக்கு சார் அதுக்கு? ஒசாமா பின் லாடன் செத்து போனப்ப அவன் உடம்ப கடல் கடியில எங்கேயோ போட்டோம், நாங்க உடலை கூட கொடுக்கல. இதுதான் ஒரு ஜனநாயக நாடு செய்யும். தீவிரவாதியா இருக்கட்டும், இல்ல இது விபச்சாரியா இருந்தா கூட போற்றுறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க காசுக்காக. ஆனா இந்திய எதிரிகள், மக்கள் எதிரிகள் சார், ஒரு உயிரை அப்பாவியை கொல்றதுக்கு யாரு உரிமை
இல்ல சார். அந்த தாக்குதலை யாரும் நியாயப்படுத்தல
சார்? தாக்குதல் எப்படி சார் நடந்துச்சு? ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ல நடக்குது. அந்த டூ வந்த டெரரிஸ்ட் எல்லாம் சின்ன துப்பாக்கி எல்லாம் வச்சிட்டு இருக்கல, வச்சிட்டு இருந்ததெல்லாம் மெஷின் கன், வச்சிட்டு இருந்ததெல்லாம் ஒரு கன்ல இருபத்தஞ்சு ஷூட் பண்ண முடியும். இந்த வெப்பன் எல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? கொடுத்தது பாகிஸ்தான். வெப்பன்ஸ் பாதி சீனா, பாதி வெளியில இருந்து வந்திருக்கு. இதை தவிர உள்ளூர் மக்கள் உதவி இல்லாம இது நடக்கலங்கிறது இப்ப விசாரணையில வந்துகிட்டு இருக்கு. சோ இதுக்கெல்லாம் பாகிஸ்தான்காரன் பயங்கரவாதம் செய்வதற்காக உள்ளூர்ல ஆட்களை டெவலப் பண்ணிக்கிட்டு அவனுடைய இதை கொடுக்கணும் சார். உலகத்துல ஒரே ஒரு நாடு இருக்கு சார், அதோட பெருமை என்ன தெரியுமா? உலகத்திலேயே தன்னுடைய நாட்டு ஆர்மிய ஆஹா சிறந்த ஆர்மின்னு மதிக்கிற நாட்டுல நம்பர் ஒன்ல இருக்கிறது காஷ்மீரா, ஐ மீன் பாகிஸ்தானா. ஆனால் இதுவரை அந்த நாடு உருவாகி எழுபத்தஞ்சு வருஷத்துல ஒரு முறை கூட ஒரு போர்ல கூட ஜெயிச்சதில்லை பாகிஸ்தான் ஆர்மி. ஆனால் அதே பாகிஸ்தான் ஆர்மி ஒரு முறை கூட தோற்றதில்லை. எதுல? அந்த நாட்டில் அரசியல், ஜனநாயக அரசியல் நடக்காம சதி செய்யறது. அந்த இன்னைக்கு தமிழ் மோடி அவர்கள் பார்லிமெண்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்றாவது ரெண்டு முறை ஐந்து ஐந்து வருஷம் இருந்துட்டு மூணாவது முறை வந்திருக்காரு. அவருக்கு முன்னாடி முழு ஐந்து வருடம் இரண்டு முறை மன்மோகன் சிங் இருந்திருக்காரு. ஆனால் பாகிஸ்தான்ல அவங்க சுதந்திரம், நம்ம சுதந்திரம் ஆகஸ்ட் பதினஞ்சு வாங்கினா அவங்க பதினாலு வாங்கினாங்க. இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆட்சி கூட முழு அஞ்சு வருஷம் அங்க இருந்தது இல்லை. ஒரு ஆட்சி நல்லா வந்து மக்கள் ஆதரவு வந்துச்சுன்னா உடனே அதை கலைச்சு விட்டுருவாங்க. இதுதான் Pakistan army. So Pakistan army இந்திய எதிர்ப்பு என்ற ஒரு அலையை பரப்பி தான் வாழணும்னு. இதை ஏன் பண்ணாங்க?
சார், பாகிஸ்தான்ல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு அம்பேத்கர் அவர்கள் தற்காலிக ப்ரொவிஷன் என்று உருவாக்கிய முன்னூத்தி அழுவ எழுபதை நீக்கினதுக்கு அப்புறமாக கடந்த அங்க இருந்த கல்லெடுத்து அடிச்சிட்டு இருந்த பசங்கள் எல்லாம் ஸ்கூலுக்கு போக வச்சுட்டு இருந்த செட்டப் எல்லாம் செடி பண்ணி டூரிஸ்ட் போக ஆரம்பிச்சாங்க.
அதை கேட்குறாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கிற லட்சணம் இப்போ வந்து தெரியுதுங்கிறாங்க.
அப்படிங்களா? ஆர்டிகல் நீ முன்னூத்தி எழுபது நீக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை முறை பிரச்சனை நடந்தது நான் சொல்ல வேண்டாம், வேற யாரும் சொல்ல வேண்டாம். போய் பர்காத்தத்துடைய இன்டர்வியூ மோஜோ மொஜோ டிவியில போய் பாருங்க. அவங்க கடந்த வாரம் ஊரியில போய் பகல்காம் ஒட்டி இருக்கிற ஊரில போய் நான் ஊரி பார்டர் லைன் கிட்ட இருக்கிறேன், இங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாம் நாங்க ஸ்கூலுக்கு போனோம், எங்க ஸ்கூலுக்கும் இதுக்கும் நாலு கிலோமீட்டருக்கு நடந்து போக வேண்டி இருக்கு, பஸ் இல்ல அப்படிங்கிறாங்க. அவங்க எல்லாம் படிக்கணும்னு யாரெல்லாம் கல்லெடுத்தெறிஞ்சா ஆர்மிக்காரன் போனா கல்லெடுத்தெரிச்சா ஐநூறு ரூபா சம்பளத்துக்கு இப்ப கல் கல்லூரிகள் இல்ல ஸ்கூல் இல்லைன்னவெல்லாம் இன்னைக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டான். சார், ஒரு டூரிஸ்ட் போனான்னு வச்சுக்கோங்க சார், குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவான். இங்க இருந்து பிளைட்ல போய் ரூம் எடுத்தா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் சாப்பாடு ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய், நாலு ஹோட்டல்ல சாப்பிடுவான். அதுக்கப்புறம் அங்க டாக்ஸி யூஸ் பண்ணுவான். பெஹல்காம்ல அவங்க போன இடத்துக்கு பேரு லிட்டில் சுவிட்சர்லாந்துன்னு பேரு. அங்க இருக்கிற அந்த துரியன் ஏரிக்கு போகணும்னா ஏழு கிலோமீட்டர் நடந்து போகணும். நடக்க முடியாதவங்க குதிரையில ஏறி போகணும். அப்ப குதிரைக்காரனுக்கு சம்பளம். இத்தனை பேர் அங்க சம்பாதிக்கிறாங்க. அப்ப ஒரு கோடி பேர் போன வருஷம் போயிருக்காங்க. அதுவே கூட ஓமர் அப்துல்லா எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது, ஸ்ரீநகர் மத்தி கிட்ட தான் போறாங்க, முழுக்க போலான்னு. எல்லா இடத்துலயும் ஃபெசிலிட்டி கொடுத்தா பல கோடி பேர் போனாங்கன்னால் பல ஆயிரம் கோடி அங்க இது ஆயிடும். ஏற்கனவே உங்களுக்கு பாகிஸ்தான் பகுதியில இருக்கிறவங்க எல்லாம் எங்களை நாங்க இது இவன் வந்து பலுச்சிஸ்தான் நாங்க தனியா பிரிஞ்சு போறோம், பிரிச்சு கொடுன்றான். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கிறவங்க எல்லாம் எங்களை இந்திய காஷ்மீரோட சேர்க்கலாம்னு பேர ஆரம்பிச்சாங்க. சார், இன்னொன்னு காஷ்மீரை நம்ம என்ன சொல்றோம், ஜம்மு காஷ்மீர்ங்கிறோம். நம்ம தேர்தல்
இன்னும் அதை நம்ம மீட்க முடியல. அந்த பாகிஸ்தான்
அதுதான் வரேன், ஜம்மு காஷ்மீர் தேர்தல் அறிவிக்கை வர்றப்பெல்லாம் அந்த பகுதிக்கும் அறிவிச்சுட்டு இந்த பகுதியில் இப்ப தேர்தல் நடத்தலாம்னா எல்லா தேர்தல்லையும் வரும். இன்னும் சொல்ல போனால் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்கினதுக்கு பிறகுதான் அங்க இருக்கிற எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மற்ற மக்களுக்கு சமமான உரிமை கிடைச்சது. இவங்க எல்லாம் பட்டியல் ஜாதி மக்கள் மேல மதிப்பு வச்சிருக்காங்கன்னு சொன்னால் அந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்கினதை வரவேற்பாங்க. இவங்க எல்லாம் யாருக்கோ கூலிபானாக இருந்தால் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்ததாக நீங்க என்ன சொல்றீங்க, இது அதுக்கு பேர் என்ன, பிஓகேவை நீக்கலன்றீங்க. சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஸ்டாம்ப் காஷ்மீரால் ஐ மீன் பாகிஸ்தானால் வெளியிட்ட ஸ்டாம்ப்லயே அவங்க அதை காட்டுல தன்னுடைய பகுதியான்னு சொல்லிட்டு. சோ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தைரியம் வந்துச்சு, போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்குல அவங்க அப்பப்ப இங்க பிளைட் பறந்து வரத உடனே பார்த்தாங்க, இந்திரா காந்தி ஒரு முறை அனுப்பிச்சு பங்களாதேஷை பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஒரு பாகிஸ்தான் ரெண்டு பாகிஸ்தானா போச்சு. இப்போ அடுத்த நாலஞ்சு வருடங்களுக்குள் நாலஞ்சு பார்ட்டா பிரிஞ்சிரும். சரி, பிரச்சனை என்னன்னு சொன்னால் பாகிஸ்தான்லயும் அணுகுண்டு வசதிகள் உண்டு. இது மோடி வருவதற்கு முன்னால் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வந்ததுன்னு ஏதாவது ஒரு அறிக்கை நம்ம ஒரு எம்பியோ ஒரு இது டிஃபென்ஸ் மினிஸ்டரோ பேசினா பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுதம் வைத்துள்ள நாடு, எங்களை எதிர்த்து செய்தால் அப்படின்லாம் அறிக்கை விடுவாங்க. ஆனால் மோடி வந்தப்புறம் என்ன பண்ணார்? ரஃபேல் வாங்கினாரு, இது ரஷ்யால இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினாரு. இதெல்லாம் வாங்கினாங்கன்னா இந்த பிளைட்டை இங்க இருந்து பைலட் எடுத்துட்டு போனார்னா பத்து நிமிஷத்துல அந்த மூலையில இருக்கிற எந்த பகுதியில குண்டு போட்டு வரலாம், அவங்களுடைய எந்த ஒரு ரேடாரும் அதை பிடிக்காது. அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பிளேன் கிடையாது. நம்ம முப்பது வருஷத்துக்கு பழைய மாடல் ரஷ்யால இருந்து வாங்குவோம். அமெரிக்காவுடைய பலம் குறைய குறைய மற்ற நாடுகள் விற்க ஆரம்பிச்சது. சார் போஃபோர்ஸ் இன்னைக்கு கொடுத்ததுனாலதான் நம்ம பல வெற்றிகள் அடைஞ்சோம். இப்ப ஆவடியில போஃபோர்ஸுக்கு ஈக்குவலான பிப்டி ஃபைவ் கன்ஸ் தயாரிக்கிறாங்க.
அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்ச கூட்டம் தான் திமுக கூட்டம்.
சார் எதுதான் சார் சார் எதையாவது திமுக எதிர்த்தாங்கன்னா அதெல்லாம் கரெக்டான விஷயம்னு நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? அதனால அதை பத்தி நம்ம கவலைப்படணும். சார் பிஓகேவை எதுக்கிறது, பிஓகே நம்மளோட சேர்ற நாள் இல்லை. ஆனால் இவங்க இந்த பக்கம் எதிர்த்தா அங்க காங்கிரஸ் என்ன பண்ணுது? ஒவ்வொருத்தர் ஏன் இன்னும் போருக்கு போல, ஏன் இன்னும் போருக்கு போல? சார் போர் எப்ப பண்ணணும், என்னைக்கு பண்ணணும்னு தெரியும். நம்ம போருக்கு போனீங்கன்னா சார் எங்கேயோ போர் நடந்துச்சு, எங்க உங்களுக்கு உக்ரைன் எங்க இருக்குன்னு தெரியுமா? எப்படி போகணும்னு தெரியுமா? தெரியாது. ஆனால் உக்ரைன்ல போர் வந்ததுனால இங்க பாமாயில் விலை அறுபது ரூபா இருந்தது, தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு போச்சு. சோயா சன்ஃபிளவர் ஆயில் விலை நூத்தி இருபது ரூபா இருந்தது, இருநூறு ரூபா வரைக்கும் போச்சு. இப்ப நூத்தி பத்து ரூபாய்க்கு வந்திருக்கு. எங்கேயோ போர் வந்துச்சுன்னா உலகம் ஃபுல்லா கப்பல்கள் பாதிக்கப்படும், பிளைட்ஸ் போகாது, எல்லா விலையும் ஏறும். இந்தியா அப்ப ரைஸ் எக்ஸ்போர்ட்ஸை பேன் பண்ணிச்சு. உடனே அங்கிருந்து கத்தார்ல இருந்தும் யுஏஇல இருந்தும் எங்களுக்கு கொடுக்கறத நிறுத்தாதீங்கன்னு வந்து வாங்கிட்டு போனாங்க. அமெரிக்கால இருக்கிற இந்தியர்கள் எல்லாம் அஞ்சு கிலோ மாசத்துக்கு அரிசி வாங்கினவங்களாம் இருபத்தஞ்சு கிலோ மூட்டையை வாங்கி வச்சுக்கிட்டான், இனிமே சூப்பர் மார்க்கெட்ல சன்னா மசூரி தரமாட்டோம்னு பேப்பர்ல எல்லாம் செய்தி வந்துச்சு. போர் என்று வந்தால் என்ன ஆகும்னே சொல்ல முடியாது. பிரச்சனை என்னன்னா ஈவன் இந்த போர்லயே
இல்ல, போர் ஒத்திகைக்கான உத்தரவு வந்து போட்டிருக்காங்கல்ல.
அதான் வரேன் போ
இன்னைக்கு வைகோ அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை சொல்றாரு, ஏதோ ஒரு நாலஞ்சு தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்திட்டு போயிட்டாங்க, இதுக்காக நீங்க ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் போர் நடத்தி வந்து அவங்க மேல ஒரு தாக்குதல்
அதான் சார் அந்த இப்ப உங்களுக்கு ஒரு ஒரு துப்பாக்கி வாங்கணும்னு வச்சுக்கோங்க, லைசன்ஸ் துப்பாக்கி வாங்கணும்னா கூட எப்படி வாங்கணும்னு உனக்கு எங்க உங்களுக்கு எங்களுக்கு எனக்கும் தெரியாது.
தண்டிக்கணுமான்னு கேட்கிறாரு. தெரியாது.
ஒரு மொபைலே ரிப்பேர் பண்ணணும்னா இது எங்க இது இருக்குதுன்னு கூகுள்ல தேடிட்டு சர்வீஸ் சென்டர் கூட இன்னைக்கு தேடுறது கஷ்டமா இருக்கு. அவன் எப்படி அந்த மிஷின் கன்னு வெளிநாட்டுல அமெரிக்காலயோ சைனால பண்ண மிஷின் கன் அவனுக்கு யார் சப்ளை பண்ணாங்க? ஏ சார் துப்பாக்கி எடுத்து எப்படி பிடிச்சி எப்படி சுடணுங்கிறது
இல்ல, அதுக்காக ஏன் ஒட்டுமொத்த அப்பாவி மக்களையும் நீங்க வந்து தண்டிக்கிறீங்கன்னு கேட்க.
நம்ம சார் மோடி தண்டிக்க கூடாதுன்னு தான் பிளான் பண்றாரு. போருக்கு போறதா இருந்தா அடுத்த நாளே போலாம். போன முறை ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க இதுக்கு வந்து பத்தா பத்தான்கோட்டுக்கு வந்து அடிச்சப்பவே அவங்க என்ன பண்ணாங்க, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு போய் அடிச்சு மிக தெளிவாக ஜெய்ஷ்ரீ முகமது எங்க ட்ரைனிங் கேம்ப் வச்சிருந்தாங்களோ அங்க அடிச்சாங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட முக்கியமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சு வருஷத்துல எந்த ஒரு போரையும் அவங்க நினைச்சு பார்க்கல.
ஆனால் ஏன் இன்னும் இந்த யோசனையில இருக்காங்க? ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் இதை சரி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கார். அதே நேரத்துல பயம் கொடுக்கணும். இன்னொரு சில விஷயங்கள், சில வெளிநாட்டு ஐ மீன் இந்தியாவின் முன்னாள் ராணுவ ஜெனரல் சில பேர் பேசினதை பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க தீவிரவாதிகள் ஆறு பேரோ ஏழு பேர் தான், அதுல ஒத்தனோ ரெண்டு பேரோ ஒவ்வொருத்தன் பேண்டையும் அவுத்து ஜெட்டியை உருவி சுண்ணத்து பண்ணியிருக்கா இல்லையான்னு பார்த்துதான் கொண்டு இருக்காங்க. இருபத்தாறு பேர்ல இருபது பேருடைய பேண்ட் நீக்கப்பட்டு ஜெட்டி கீழே இறக்கி இருக்குன்னு புதைக்கிறப்ப ஆர்மி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கிறப்ப மத்த அவங்க நாலு கிட்டத்தட்ட நாலு மீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து அந்த மிஷின் சோ கலை இதெல்லாம் நடந்திருக்கு.
கல்மா சொல்ல சொல்லியிருக்காங்க.
அப்ப ஏன் ஒருத்தர் கூட ஒரு ரெண்டு பேர் போய் பாஞ்சு தாவி அந்த துப்பாக்கி கைது அந்த மாதிரி, ஏன்னா எப்படி இருந்தாலும் கொன்னுட போறான்றப்ப அட்லீஸ்ட் நான் அந்த செத்தா கூட அடுத்த இருக்கிறவனை காப்பாத்தலாம்னு ட்ரை பண்ணிருக்கு. இந்த ட்ரைனிங் எல்லாம் இந்தியால இல்லாம போயிடுச்சு. அதாவது ஒவ்வொரு இளைஞனும் சிங்கப்பூராக இருந்தாலும் சரி இஸ்ரேலாக இருந்தாலும் கம்பல்சரி ஆர்மி ட்ரைனிங் கொடுப்பாங்க. நமக்கு நாலு மூணு பக்கம் கடல், மேல ஒரு பக்கம் இதுன்னு சொல்லி தைரியமா வந்துருச்சு. சோ போர் சார், போர் எங்கேயுமே வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த மெட்ராஸ்ல போர் வந்து ஒரு குண்டு வெடிச்சிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல முதல் உலக போர்ல. எம்டன் குண்டன் கூகுள்ல தேடுங்க. சோ இன்னைக்கு கன்வென்ஷனல் வார் குறைஞ்சு போச்சு, அவ்வளவு எளிதாக வராது. ஆனால் எல்டிடி போன கடல் பைரட்ஸ் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதாவது சின்ன தாக்குதல்கள் எப்ப வேணா செய்ய முடியும் சார். இங்க இருக்கிற கோடம்பாக்கத்துல ஒருத்தனை ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தப்பிச்சு ராமேஸ்வரம் போய் தப்பிச்சு போனாங்க. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இது கருணாநிதி ஆட்சி கலைக்கப்பட்டது. சோ இந்த மண்ணுல போதை மருந்து, ஆயுத கலாச்சாரம் எல்லாம் திமுக ஆட்சியில இருக்கிறப்ப வரும். சோ அதனால இதையெல்லாம் தடுக்கணும். இப்பயும் போதைப் பொருள் பாத்தீங்கன்னா நேத்தைக்கு டெல்லியில போய் ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க, தமிழக போதை தடுப்பு பிரிவு. அதே திமுகவின் இந்த பிரிவு தொடர்பாங்கிறது தெரியல, ஜாஃபர் சாதிக் தொடர்பான்னு சொல்லிட்டு. சோ இந்த போதைப் பொருள் பணம் எல்லாம் எங்க போகும்? ஆயுதத்துக்கு போகும். சோ சார், பாகிஸ்தானை என்ன பண்ண, நீங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர வேண்டிய முல்லைப்பெரியாரை பத்தி கேட்க மாட்டீங்க, அங்க போய் அவங்க கூட போய் சாப்பிட்டுட்டு வருவீங்க. தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர வேண்டிய காவேரியை பத்தி கேட்க மாட்டீங்க. முல்லைப்பெரியாருடைய ஹைட் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி, நூத்தி முப்பத்தி ரெண்டு தான் ஸ்டோர் பண்ணுவேன்னு சொல்லி நூத்தி இன்னொன்னு இந்த என்னது மாநில சுயாட்சின்னாங்களே, அவங்க கேரளா சட்டமன்றத்துல நூத்தி அறுபதுக்கு மேல ஸ்டோர் பண்ணக்கூடாது, இந்த அணையை இடித்து விட்டு புதிய அணையை கட்டணும்னு சட்டம் போட்டாங்க. அது உச்ச நீதிமன்றத்துல போய் செல்லாதுன்னு பண்ணாங்க. இன்னைக்கும் புதுசா இந்த நேற்றைய நாலு நாள் முன்னாடி சட்டமன்றத்துல அதே பேசியிருக்காங்க, நாங்கள் கேரளா எங்கள் பணத்தில் புதிய அணை கட்டி தருவோம், இந்த அணையை இடிக்கணும்னு பேசுறாங்க. இதை பத்தி பேசுங்க சார். இங்க கோயம்புத்தூர்ல தண்ணி குடிக்கணும்னாலே மெட்ராஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் மெட்ரோ வாட்டருங்கிறோம், அது இதுங்கிறோம். கோயம்புத்தூர்காரனை கேட்டா என்ன சொல்லுவான்? சிறுவாணி தண்ணி எங்க சிறுவாணி தண்ணிக்கு ஈடு கிடையாதும்மா. இன்னைக்கு அந்த சிறுவாணி டேம் ஹைட் அஞ்சு அடி குறைச்சுட்டான் கேரளாக்காரன். ஒரு டேம் எப்பயுமே இப்படிதான் இருக்கும், மேலதான் கடைசி கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் கடைசி அஞ்சு அடி தான். இப்ப முப்பது அடி முப்பது பர்சன்ட் ஸ்டோரேஜ் குறைஞ்சு போச்சு. ஏப்ரல் மாசம் ஆச்சுன்னா கோயம்புத்தூர்ல தண்ணி இல்லாம போச்சு. ஏன் சார் உங்க கூட்டணி இந்தி கூட்டணி போவீங்க, கூட்டம் போடுவீங்க, மீட்டிங் ஈட்டிங், அப்புறம் இங்க போட்டோக்கு ஷூட்டிங், அப்புறம் வந்துருவீங்க. தமிழ் மக்களுக்கு எதுவுமே கேட்க மாட்டீங்களா சார்? தமிழகத்துக்காக பேசுங்க சார். நீங்க தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துங்க சார். தமிழக மாணவர்கள் நீட் எழுதுனா அதை பத்தி ஃபேக்கான வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பீங்க சார். என் பொண்ணு ரெண்டாயிரத்தி பதிமூணுல டென்த் எழுதுறப்பவே நீங்க வந்து ஜாமெட்ரி பாக்ஸ் கூட எடுத்துட்டு வரக்கூடாது, கண்ணாடி பவுச் தான் வாங்கிட்டு வரணும், பேனா பென்சில்ல இருந்து ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. இதையெல்லாம் எடுத்து சொல்லி முன்னாடியே சொல்லி கொடுக்கணும். ஆனா இதே மாதிரி எத்தனை பேர் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டை போட்டு சட்டை மாத்திட்டு வருதோ இல்ல கழுத்துல செயின் தோடு கீடு கழட்டி கொடுக்கறது எல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லயும் நடக்குது. ஆனா நம்ம மீடியால வராது. ஏன்? மீடியாக்கு எது தேவையோ அதான் பண்ணுவோம். இதை விட விடுங்க
இல்லைங்க, தாலியெல்லாம் கழட்டி இருக்காங்கல்ல, அதுதான் ஒரு
சார், தாலி கழட்டுறதுங்கிறது ரேரஸ்ட் ஆஃப் ரேரா இருக்கும். ஏன்னா பதினேழு வயசுல பிளஸ் டூ எழுதுவாங்க, சரியா? பதினெட்டு வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது மூணாவது அட்டம் எழுதுற பத்தாயிரம் பேர்ல ஒருத்தர் கூட இருக்க போறது இல்ல. அது தவிர்க்கப்பட்டிருக்கணும். ஆனால் போய் கூகுள்ல தேடுங்க, ஐஏஎஸ் எக்ஸாம் ஹைதராபாத்ல நடந்துச்சு. கேரளாவை சேர்ந்த ஐபிஎஸ் ஆபீசர் அவர் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறப்ப ப்ளூடூத்தை வச்சுக்கிட்டு காப்பி அடிச்சாருன்னு சொல்லி அவருடைய சர்வீஸ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி மதுராவில் பக்கத்துல தமிழ்நாட்டிலையும் யாரோ ஒருத்தர் காப்பி அடிச்சிருக்காங்க. சோ இன்னைக்கு இதான் நீங்க கொடுத்திருக்கிற மைக்கு இத்தனோண்டு பட்டன் மாதிரி இருக்குது. இதை இன்னும் காதலுக்குள்ள நான் வச்சுக்கிட்டா அதுல ப்ளூடூத் வந்து என் காதுலயே வந்து நான் எக்ஸாம் எழுதுனா என்ன ஆகும் சார்? நீங்க நல்லா எழுதுறவன் பாஸ் பண்ணி மார்க் எடுக்கணும். காப்பி அடிச்சிட்டோ பணம் கொடுத்து சேர்றவன் அவன் அதுக்கு ரெண்டு கோடி செலவு பண்ணிட்டோம். ரெண்டு கோடி கொடுத்தா கூட வேணுங்கிற மார்க் எடுக்க முடியாம தயாநிதி மாறன் பொண்ணு சேரல, அது வேற விஷயம். நூத்தி முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா பாஸ் பண்ணலாம், எழுநூத்தி இருபது அது கூட எடுக்க முக்க முடியாதவன் காசு கொடுத்து சீட்டு வாங்குறத பத்தி வேணாம்.
பொன்முடியோட பேரை நீட்டு
பொன்முடி பேரன் நேற்று எழுதியிருக்கான், நீங்க எடுத்து போய் பாருங்க. துரைமுருகன் நடத்துற பள்ளியில இங்கு நீட் தேர்வு கோச்சிங் நடத்தப்படும் அப்படின்னு அந்த அதுல இது ட்ரைனிங் இருக்குது, இங்கு ஹிந்தி கற்று தரப்படும்னு இருக்குது. நம்ம கல்வித்துறை அமைச்சர் யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகன் பிரெஞ்சு தான் படிப்பாரு. இதெல்லாம் நடக்குங்க. ஆனா தமிழக மக்களை நீங்க காப்பாத்துங்க சார். அதை விட்டுட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களை விட்டுட்டு நீங்க காஷ்மீரை பத்தி அதுக்கு மோடி பார்த்துப்பாரு. ஏன்னா இதை நான் சொல்லல, ட்ரம்ப் அவர்களை கேக்குறாங்க. இது இந்த நாங்க ரெண்டு பேர் பேசி முடிச்சிட்டோம், ஆமா பங்களாதேஷ் பத்தி ஒண்ணுமே சொல்லல, my friend Modi will take கேர்ன்ட்டாரு. இதுதான் ட்ரம்ப் அவர்கள் அபிஷியலாக சொன்னது. அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு இல்ல.
புட்டின் கூட ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
இல்ல புட்டின் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு அறிக்கை வந்தது, அதுல வந்து ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவு சமாதானம் போகணும்னாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க இவங்க, ராஜ்நாத் சிங் அவங்க நாட்டு விழாவை கலந்துக்காம பண்ண உடனே இன்னைக்கு முழு ஆதரவு தரேன்ட்டாங்க. சோ இது என்னன்னா இன்னைய தேதியில இந்த மோடி ஆட்சி வந்த பிறகு எங்களை நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களை காப்பாத்துறதுக்கு எங்க அரசு இருக்கு, நீங்க சொல்ற உங்களுடைய பானாக நாங்க இயங்க மாட்டோம் அப்படின்னு இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் வெறும் கடனை வாங்கி ஓட்டிட்டு இருக்கு. ஐஎம்எஃப்ல ஏழு பில்லியன் கடனை வாங்கிட்டு அதை வாங்குறதுக்காக மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஐயா கொடுங்கன்னு கேக்குறாங்க. அவங்க இதை செய்யின்றாங்க. ரெண்டாயிரம் பேர் அரசு ஊழியரை டிஸ்மிஸ் பண்றாங்க, இத்தனை டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் ஒரு இருநூறு முந்நூறு மில்லியன் கொடுப்பாங்க. இப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பிச்சை எடுத்தே வாழ்ந்துகிட்டு இருக்கிற நாடு இந்திய எதிர்ப்பு வெறிய அந்த ராணுவம் செஞ்சிட்டு இருக்கு. சோ மோடி அவர்கள் திட்டம் என்னன்னு சொன்னால், ஃபுல் ஃபிளெஜ்டு வாருன்னு போனா இந்தியா தாங்காது. இந்தியால இந்தியாவுடைய இன்னைக்கு ஜிடிபி மூணு புள்ளி எட்டு நாலு ட்ரில்லியனை தொட்டுட்டு இருக்கு. அவங்களுடைய ஜிடிபி முன்னூத்தி எழுபது, இந்தியால பத்து பர்சன்ட். அந்த நாடு தேவையில்லாம நம்மளை தொந்தரவு பண்ணுது. அதை தாண்டி இன்னொன்னு பண்ணியிருக்காரு. என்னன்னு சொன்னால், காஷ்மீர்ல தீவிரவாதம் செஞ்சுக்கிட்டு பாகிஸ்தான்ல இருந்துகிட்டு முக்கியமான பெரிய தீ ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற தீவிரவாதிகள் திடீர்னு மர்ம மனிதர்கள் இறந்து போறாங்க. ஒண்ணும் பண்ண வேணாம், நீங்க நம்ம எல்லாம் போவேணாம், அவன் எங்க ஒளிஞ்சிருக்கான்னு அவனுக்கு எதிரில் இருக்கவன்ட்ட சொன்னா அவன் போட்டுருவான், அவனுக்கு news அனுப்பிச்சிட்டா போதும். இது மாதிரி பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க, முக்கியமான டெரரிஸ்ட். இப்ப ஈவன் கனடால ஒருத்தன் செத்தா அதுக்கு நம்ம இதுதான் சொல்லி போன ஆட்சியில கலாட்டா பண்ணாங்க. சார் என்ன செய்யணுமோ அவர் செஞ்சிட்டு இருக்கார். அவர் எந்த அளவுக்கு போர் நடத்த வேணாம்னு தான் பண்றாங்க. போர் ஒத்திகை மாத்திரம் இல்ல. உங்களுக்கு எதுக்கு சார் ஸ்கூல்ல ஸ்கவுட்டு என்சிசின்னு தான் வச்சிருக்காங்க. நமக்கு போர் திறமை வேணும். டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி வந்தா அதை எப்படி, இந்த இருபத்தி ஆறு பேர் செத்ததுல ரெண்டாவது மூணாவது பேர் சுட்ட உடனே ஒரு நாலு பேர் தாவி ஒரு ரெண்டு துப்பாக்கியை பிடிச்சிருந்தா அதை தடுத்திருக்க கூட முடியும். ஏன்னா அந்த ஒரு போர் குணம் நமக்கு இல்லாம போயிடுச்சு. சோ அதுதான் அவசியம். நாளைக்கு போர் ஒத்திகைனா என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு சைரன் வரும், வந்ததுன்னா ஏர்போர்ட்டு, இது நம்ம இது கல்பாக்கம் அணுமின் நிலையம், இது நம்ம அந்த மாதிரி இடத்துல எல்லா லைட்டையும் அணைச்சிட்டு எல்லாரும் டக்குன்னு ஒதுங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ட்ரைனிங்கை கொடுப்பாங்க. இது இந்தியா ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா இங்க மாத்திரம் இல்லைங்க, கிட்டத்தட்ட பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கிற பஞ்சாப்ல இருக்கிற முப்பத்தி எட்டு வில்லேஜஸ்ல இருக்கிற மொத்த நிலத்தையும் அறுவடை பண்ணுங்க, இல்லாட்டி விட்டுட்டு போங்கன்னு போன மாசமே சொல்லியாச்சு. எனவே போ பாகிஸ்தான் என்ன பண்ணுன்னு தெரியாது. ஏன்னா பாகிஸ்தான் என்பது ஒரு நல்ல நாடு கிடையாது, ரோக் ஆர்மி. அடுத்த நாட்டுல போ நேர்மையான போரிடாம தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த முறை போர்னு வந்துட்டா இனிமேல் இன்னொரு முறை எழுந்துக்க கூடாதுங்கிற மாதிரி கொடுப்பாங்க. அது கூட ஒரு கன்வென்ஷனல் வாராக இல்லாம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக செய்யறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கார். ஆனால் அந்த சைடு என்ன செய்யும் செய்ய முடியாது, சீனாவும் தூண்டப்படலாங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லா போயிட்டு இருக்கார். அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியுதுங்க. நீங்க உங்க வேலையை பண்ணுங்க, அதை விட்டுட்டு அப்பனும் அப்பனுக்கும் பையனும் சண்டையை போட்டுக்கிட்டு உங்க கட்சிக்கு நாற்பது வருஷம் அந்த நில மல்லை சத்யாவை உட்காந்து கட்சியில மன்னிப்பு வாங்க வச்சுட்டீங்க. தப்பு பண்ணது உங்க பையன். ஆனா நாங்கெல்லாம் ஜமீன்தார் பரம்பரை, மன்னர் பரம்பரை, அப்பனுக்கு அப்புறம் பையன்னு சொல்லிட்டு அங்க கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு தயவு செய்து தமிழர்களுக்காக பேசுங்க. ஏன்னா சோ சொல்லுவாரு, வைகோ அரசியல் பண்றது தமிழ்நாட்டு தமிழர்களுக்காக இல்லை, இலங்கையில வாழ்ற எவனுக்கும். அதனால நீங்க அந்த வேலையை பண்ணுங்க. உங்களை நம்பி வந்த ஒரு முன்னாள் எம்பி கணேச பாண்டியன் தற்கொலை பண்ணிக்கிற நிலைமையாச்சு, திருச்சி சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு.
இல்லை, இன்னைக்கு சேகர் பாபு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானியர்கள் எல்லாம் வந்து எல்லா நாடு எல்லா மாநில முதல்வர்களும் வெளியேற்றிட்டு இருக்காங்க, தமிழக முதல்வர் மட்டும் அதை க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு தமிழிசை ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சேகர் பாபு அவர்கள் அவங்க என்ன வந்து துப்பாக்கி ஏந்திட்டு நிற்க போறாங்களா? தமிழ்நாடு வந்து அமைதியா இருக்கக்கூடிய மாநிலம், இங்க யாரு மத வெறுப்பை தூண்டினாலும் நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரி பேசியிருக்காரு.
எங்க என்ன எடுத்திருக்கீங்க எனக்கு சொல்லுங்க. திருப்பரங்குன்றத்துல ஓகே, இப்ப வக்ஃப் போர்டே எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வக்ஃப் போர்டு பில்லு இந்தியா முழுக்க எடுக்கப்பட்டதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் தமிழக வக்ஃப் போர்டு சேர்மன் ஒரு பேட்டி கொடுத்தது தான்.
ஒரு ஊர்ல
அவர் வாயிலிருந்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுவோம் சொல்ல வாயில வரலையே அவருக்கு.
இல்ல சார், வெளியேற்றது நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் ரொம்ப மெதுவா நடக்குது. மத்த ஸ்டேட்ல தேடி தேடி சார், நேத்துக்கு முந்தா நேத்து தான் சார் ஒரு செய்தி வந்தது. பல்லடத்துல எவனோ ஒருத்தன் பேங்க்ல நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய் கடன் கட்டலன்னு வீட்டுக்கு போனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்த பங்களாதேசி, அவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் என்னால குடியுரிமை வாங்க முடியல, ஆனா பானு ஆதாரு ஓட்டர் ஐடி எல்லாம் வச்சிருக்கான்னு வீடு மனைவி பேர்ல வாங்கி ஆறு மாடி கட்டி ஆறு போர்ஷன், நாலு மாடி கட்டி ஆறு போர்ஷன் வாடகை விட்டுருக்கான்
இந்த வழக்கு கூட சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கர்நாடகாவை சேர்ந்தவர் வந்து போயிருந்தாரு.
சார். கபில் சிபல், இந்த அசோ அபிஷேக் மனு சிங்வி, அப்புறம் ராஜீவ் தவான், இந்த இவங்கெல்லாம் காசிற்காக இந்திய எதிர்ப்பு விஷயங்களை பேசுறது பண்றாங்க. அது அரசியலுக்கு உதவுதுன்னு பண்றாங்க. ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னால், அதாவது இப்ப நம்ம ரெண்டு பேரும் ரன்னிங் ரேஸ் ஓடணும்னா, நூறு மீட்டர் ரன்னிங் ரேஸ் ஓடணும்னா காங்கிரஸ் என்ன நினைக்குதுன்னா, முஸ்லீம் கிறிஸ்டியன் ஓட்டு பதினஞ்சு சதவீதத்தை நம்ம வாங்கிட்டா நம்ம எண்பத்தஞ்சு மீட்டர் ஓடுனா போதும்னு பாக்குறாங்க. இவங்க இப்படி எல்லாம் பேச பேச மிச்சம் இருக்கிற ஹிந்துஸ் ஒன்றுபடுறாங்க. ஏன்னா கர்நாடகால என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில பஜ்ரங் தள்ளை தடை செய்யணும் அப்படின்னு அறிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி அதை எடுத்துக்கிட்ட உடனே உடனே நாங்க ஊருக்கு ஊருக்கு அனுமார் கோயில் கட்டுவோம்னு இவரு சொன்னாரு. இப்போ இங்க இதுக்கு அவர் போயிட்டு வந்த உடனே அங்க நம்ம கங்கையில இது நடந்தப்ப போயிட்டு வந்தார் நம்ம உடனே டி கே சுரேஷ் போயிட்டு வந்த உடனே இவர் வந்து கட்சியில அவருக்கு எதிர்ப்பு வருது. நாங்கள் முழுக்க முழுக்க D K Shivakumar so இந்திய இந்த இந்திய தேசிய காங்கிரஸாக இருந்தது இந்திரா காங்கிரஸ்னு மாறிச்சு.
T K Shivakumar.
அது இப்போது இத்தாலி காங்கிரஸாக மாறிச்சு. இப்ப இத்தாலிய முஸ்லிம் காங்கிரஸாக மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதான் இதுல சொன்னாங்க, மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை எதிர்த்தாங்க. அமித்ஷாவோ நட்டாவோ யாரோ சேலஞ்ச் பண்ணாங்க. வந்து மகாராஷ்டிரால ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நாங்க வந்தா திருப்பி கொண்டு வருவோம்னு சொல்லுங்கன்னாங்க, யாரும் சொல்லல. எனவே இந்த பேச்செல்லாம் வெட்டு வேத்து பேச்சு. முஸ்லிம் ஓட்டுகளை இதை வச்சு ஜெயிக்கலாம்னு சொன்னா நம்ம சமூகம் முஸ்லிம் இந்தியாவில இருக்கிற முஸ்லிம் சமூகத்தின் தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் மக்கள் நம்ம நம்முடைய ரத்த சொந்தங்களாக தான் இருக்காங்க. ரெண்டு பர்சன்ட் அவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் போன்ற சிந்தனைகளை சில ஜமாத்துகள் திணிக்கின்றன. ஆனா அவங்களுக்கு கிடைக்கிற வெளிநாட்டு பணத்திற்காக இந்த கூலிபான்கள் செயல்படுகிறார்கள். இதையெல்லாம் மோடி முழுமையாக ஒழித்திடுவார். அடுத்த ஒரு மாதத்திற்கு பிறகு பாகிஸ்தான் முழுமையாக அடக்கப்படும். இன்னொரு ரெண்டு வருஷத்துக்குள்ள இன்றைக்கு ஒரு பாகிஸ்தான் இருக்கிறது நாலு பாகங்களாக பிரிந்திருக்கும். சில பகுதிகள் இந்தியா கூட கூட சேரலாம்.